மகா சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்றால் என்ன, அதனால் என்ன பயன் மற்றும் விரதத்தை எப்படி மேற்கொள்வது என்பது பற்றி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக தேய்பிறையில் வரும் சங்கடஹர சதுர்த்திக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். வருடத்தின் அனைத்து சங்கடஹர சதுர்த்தி வழிபாடுகளையும் செய்த பலன் ஒரு மகா சங்கடஹர சதுர்த்தியில் வழிபாடு செய்வதால் கிடைக்கப்பெறும். விநாயகர் ஒருமுறை கைலையில் ஆனந்தமாய் திருநடனம் செய்து கொண்டிருந்த வேளையில் அங்கே வந்த சந்திரன் விநாயகரின் அதிசய தோற்றத்தைக் கண்டு எள்ளி நகையாடியதால் விநாயகர் அவனின் அழகு மற்றும் கலைகள் அனைத்தும் களையிழந்து போகுமாறு சாபமிட்டார். இதனால் மனம் வருந்திய சந்திரன் அதற்கு பரிகாரமாகவும் தன்னுடைய தவற்றை நீக்கவும் சதுர்த்தி தினத்தன்று விரதம் இருந்து விநாயகரின் அருளை பெற்றான். அப்போது விநாயகர் சந்திரனிடம், இன்று முதல் சுக்கிலபட்ச சதுர்த்திகளில் உன்னை பார்ப்பவர்களுக்கு பாவம் சம்பவிக்கும் எனவும் அதை போக்கிக் கொள்ள சதுர்த்தி விரதம் இருந்து பூஜித்தால் அவர்களுக்கு நன்மையே விளையும் எனவும் சொன்னார். இவ்விரதத்தால் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகிறவர்கள் நிலையான சந்தோஷத்தை அடையலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இவ்விரதத்தை நாம் எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றி பார்க்கலாம். விநாயகரை வழிபட விரத தினத்தன்று காலையில் நீராடி அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு உபவாசத்தை துவங்க வேண்டும். அன்றைய தினம் பால் பழம் மட்டுமே அருந்த வேண்டும். மீண்டும் மாலையில் அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் நடைபெறும் சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு ஆலயத்தை 8 முறை வலம் வர வேண்டும். அனைத்து பூஜைகளும் முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்து உபவாசத்தை முடித்து கொள்ள வேண்டும். பின்னர் சந்திரன் உதயமானதும் வணங்கிவிட்டு வீட்டு பூஜை அறையில் விநாயகப் பெருமானுக்கு மலர் அர்ப்பணம் செய்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். விநாயகப் பெருமானுக்கு வெள்ளை எருக்கு அருகம்புல் மாலை சாற்ற வேண்டும். விநாயகருக்குரிய கணேச காயத்ரி மந்திரத்தையும் தமிழில் விநாயகர் அகவலையும் பாடி கணபதியை தியானித்தால் மிகுந்த பலன் ஏற்படும். அனுமன் சீதையை கண்டதும், தமயந்தி நளனை கண்டதும், அகலிகை கௌதம முனிவரை அடைந்ததும், பாண்டவர்கள் துரியோதனரை வென்றதும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியின் விரதத்தால் தான். இதுபோன்று ஆன்மீக தொகுப்புகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மினாலியா தொலைக்காட்சியை.